சொற்பொழிவு செய்யும் முறைகளை எடுத்து எடுத்துரைத்து பேச்சாளருக்கு நெறிகாட்டுவது அவ்வுரை நடை நூல். ஆயினும் சொற்பொழிவு என்னும் சொல் புது சொல்லாய் இருந்தமையால் அந்நூலை ஏளனம் செய்ய தலைப்பட்டனர் பலர். சின்னாளில் அது இறந்துபட்டது. ஆனால் சொற்பொழிவு என்பது வழக்காற்றில் வந்துவிட்டது என ராப்பி சேதுப்பிள்ளை குறிப்பிடுகிறார். சொற்பொழிவு ஆற்றுப்படை என்ற நூல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டளவில் இருந்ததாக இக்கட்டுரை மூலம் அறிய முடிகிறது. மேலும் சொற்பொழிவு என்ற சொல் இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலேயே தோற்றம் பெற்றதாக உணர முடிகிறது. சமய தளத்தில் செல்வாக்கு பெற்ற பிரசங்கம் அரசியல்வாதிகளுடைய கைகளுக்கு சென்ற போது பல சவால்களை சந்தித்ததுடன் புதிய பரிணாமத்தையும் பெற்றது. ஆற்றல் வாய்ந்த பேச்சாளர் ஒருவரால் நாட்டின் தலைவிதியை மாற்ற முடியும். இன்றைக்கு கலைஞர் அவர்களும் இதற்கு நல்ல உதாரணம். இதனை உலக வரலாறு நமக்கு கற்றுத் தருகிறது. Tamil மரபிலும் பல தலை சிறந்த பேச்சாளர்கள் அரசியல்வாதிகளாக நாட்டின் தலைவிதியை நிர்ணயிப்பவர்களாக திகழ்ந்துள்ளனர். பிரசங்கத்தின் வளர்ச்சி நிலையில் இருபதாம் நூற்றாண்டில் அது பல அது பல மாற்று வடிவங்களை கண்டது. இசையுடன் சொற்பொழிவாற்றும் மரபு தோற்றுவிக்கப்பட்டது. இதனை கதாபிரசங்கம் என அழைப்பர். நிலத்தில் அமர்ந்திருந்தவாறு இசைக்கோலங்களை இடையிடையே பயன்படுத்தி சொற்பொழிவு ஆற்றும் செயற்பாடு கதாபிரசங்கம் எனப்படுகிறது. இன்றும் கருத்தரங்கு, சுழலும் சொற்போர், பட்டிமண்டபம், ஆய்வரங்கம் என பல வடிவங்கள் இன்று செல்வாக்கு பெறுவதற்கு சொற்பொழிவே அடிப்படையாகும். சொற்பொழிவு பொருண்மை நிலையிலும் மாற்றங்களை கண்டுள்ளது. ஆரம்பத்தில் சமய கருத்துக்களை கூறுவதற்காக பெரும்பாலும் பயன்பட்ட வடிவம் இன்று இலக்கியம், அரசியல், ஆன்மீகம், கலை, பண்பாடு என எவ்விடயத்தை பற்றியும் கையாள்வதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மகாகவி பாரதியார் கவிதை சொற்பொழிவு என்ற புதுமையை படைத்துள்ளார். அவரது சத்ரபதி சிவாஜி என்ற படைப்பு கவிதை சொற்பொழிவாக கொள்ளப்படுகிறது. இதற்கு பின்வரும் பகுதி சான்றாக அமையும். ஜெய ஜெய பவானி, ஜெய ஜெய பாரதம், சேனை தலைவர்கள், சிறந்த மந்திரிகள், யானை தலைவரும் அருந்துரல் வீரர்கள். பாரதியார் கவிதை, தேசிய பாடல்கள், சத்ரபதி சிவாஜி என விழித்து கவிதை சொற்பொழிவு தொடர்ந்து செல்கிறது. இதனை பிரசங்கத்துறையில் அல்லது கவிதை துறையில் ஒரு பரிசோதனை முயற்சி எனலாம். சொற்பொழிவு நிறைவாக சொற்பொழிவு மரபு சமூகத்தில் பெற்ற செல்வாக்கின் அளவு வலுப்பெற்று இன்று தொழில்சார் பேச்சாளர்கள் பலரை தோற்றுவித்துள்ளது. சொல்வேந்தர் சுகிசிவம், கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் போன்றோர் இத்தகையோருக்கு எடுத்துக்காட்டுகளாக அமையக்கூடியவர்கள். இன்று நம்மிடையே நிலவுகின்ற பிரதான இலக்கிய வடிவங்களாக நாவல், சிறுகதை, திறனாய்வு, கவிதை, நாடகம் என்பன கொள்ளப்படுகின்றன. ஆயினும் இலக்கியத்திற்குரிய தகுதிப்பாடு கொண்ட சொற்பொழிவு, நேர்காணல், அதாவது செவ்வி, கடித இலங்கி இலக்கியம் முதலியவற்றையும் இலக்கியங்களாக கொள்ள முடியும். இது பற்றி குறிப்பிடும் ச சிவகாமி, பிரசங்கம் என்பது கட்டுரை இலக்கியத்தின் மாற்று வடிவம் என ஏற்கலாம். கடித இலக்கியம் போன்று இதுவும் இன்னும் தோற்ற நிலையிலேயே உள்ளது. சொற்பொழிவு, பிரசங்கம், சொற்பெருக்கு சிறப்புரை, உரை, உபன்யாசம், மேடை பேச்சென பலவாறாக வழங்கப்படும் இவ்விலக்கியம் நாடக கலை போன்று மேடையை தன் பிறப்பிடமாக கொண்டுள்ளது என்கிறார்.
இலத்திரனியல் ஊடகங்களின் வளர்ச்சி தொழில்சார் சொற்பொழிவாளர்களின் பெருக்கத்திற்கு வாய்ப்பாக உள்ளது. பிரபல சொற்பொழிவாளர்கள் தமது சொற்பொழிவுகளை ஒலிநாடாக்களாகவும் இறுவட்டு சிடிஸாகவும் வெளியிட்டுள்ளனர். நவீன தொடர்பு சாதனங்களின் பெருக்கம் இத்துறை சார்ந்த தீர்க்கமான சிறப்பான எதிர்காலத்திற்கு ஆதாரமாக உள்ளது. இந்நிலையில் சொற்பொழிவு காலத்திற்கு காலம் வளர்ச்சி பெற்று சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தியாகவும் விளங்கி வருவதால் அதனை நவீன இலக்கியங்களில் ஒரு வடிவமாக கொள்வது இக்கலையின் வளர்ச்சிக்கு உரம் சேர்ப்பதாக அமையும். நிறைவாக சொற்பொழிவு சமயத்தளத்திலே தோன்றிய சொற்பொழிவு அரசியல் தளத்தினூடாக பயணித்து இன்று தொழில்சார் சொற்பொழிவாளர்களை தோற்றுவித்திருக்கிறது. இந்த சொற்பொழிவு இன்றைக்கு பல வாய்ப்புகளை கொண்டிருக்கின்ற காரணத்தினால் சொற்பொழிவு பதிவு செய்யப்படுவதற்காக நூலுருவிலே தொகுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு சிடிஸ் வந்துவிட்டன. இந்த நிலையில் இறுவட்டுக்கள் என்று சொல்லப்படுகின்ற கம்பேக்ட் டிஸ்கில் இதை வெளிப்படுத்தக்கூடிய மார்க்கங்கள் இருக்கின்றன. எனவே சொற்பொழிவிற்கு இலக்கிய அந்தஸ்து வழங்குவதன் மூலம் இதனுடைய தகுதிப்பாட்டை மேலும் உயர்த்தி கொள்ளலாம் என்ற முன்மொழிவை வைத்து என்னுடைய ஆய்வுக் கட்டுரையை நிறைவு செய்கிறேன். இந்த வாய்ப்பிற்கு நன்றி தந்த இந்த அரங்கத்திற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மலேசியாவில் ஹைக்கூ கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்பது குறித்து பேசுவதற்காக திரு ந பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
செம்மொழி மகுடம் தாங்கும் அன்னை தமிழுக்கும் அரங்கத் தலைவருக்கும் சான்றோர் உள்ளிட்ட அவைக்கும் அன்பு வணக்கம். நான் நா பாலகிருஷ்ணன், மலேசியாவைச் சேர்ந்தவன். சிறுகதை, கட்டுரை, கவிதை ஆகிய படைப்பிலக்கியத்தில் ஈடுபட்டு வருகின்றேன். இதுவரை நான்கு நூல்களை வெளியிட்டுள்ளேன். மலேசிய மலாய் இலக்கியத்தில் இளங்கலை, முதுகலை பட்டங்களை நான் முடித்திருக்கின்றேன். என்னுடைய தலைப்பு மலேசிய ஹைக்கூ கவிதைகளின் தோற்றமும் வளர்ச்சியும். ஹைக்கூ கவிதை ஜப்பானிய கவிதை வடிவத்திலிருந்து இந்த வடிவம் தமிழுக்கு வந்திருக்கிறது. மூன்று வரிகளில் அமைந்த வடிவமாக இது திகழ்கிறது. மிக சுருக்கமாக வாமன வடிவமாக இந்த வடிவம் அமைந்திருக்கிறது. அப்படி ஒரு சிறிய வடிவமாக இருந்தாலும் வாழ்க்கையின் பல்வேறு காட்சிகளை அழுத்தமாய் ஆர்வமாய் கோடிட்டு காட்டும் தன்மையுடையது ஹைக்கூ கவிதைகள். இந்த ஹைக்கூ கவிதையிலே ஆழ்ந்து தோய்ந்து போனவர்களுக்கு அதை அனுபவிப்பதற்கு நிச்சயமாக முடியும். இது ஜப்பானிலே பதினாறாம் நூற்றாண்டில் தோன்றியது. அங்கு தோன்றி உலகம் முழுதும் இந்த ஹைக்கூ கவிதைகள் பரவின. தமிழுக்கும் இந்த கவிதை வந்தது. தமிழில் முதன் முதலாக நம்முடைய மகாகவி பாரதியார் அவர்கள் தமிழை அறிமுகப்படுத்தினார். அவருடைய கட்டுரை ஒன்றிலே ஜப்பானிய கவிதை என்ற ஒரு கட்டுரை எழுதினார். ஜப்பானிய கவிதை ஒரு கவிதை மொழிபெயர்த்து அது பற்றி விளக்கத்தை நம்முடைய பாரதியார் வழங்கியிருக்கின்றார். அதன் பிறகுதான் தமிழிலே ஹைக்கூ பற்றிய சிந்தனைகள் பரவ தொடங்கின. அப்படி இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஹைக்கூ பற்றிய கட்டுரை எழுதினார். அதன் பிறகுதான் அதனுடைய ஒரு மிக சிறப்பான வளர்ச்சியை தமிழகத்தில் பார்க்க முடிகிறது.
அந்த ஹைக்கூ கவிதை பற்றி ஆய்வுக்கு செல்வதற்கு முன்பாக அதனுடைய அடிப்படை இலக்கணத்தை பற்றி நாம் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த கவிதை வடிவத்தை நாம் கொஞ்சம் அனுபவிக்க முடியும். ஐந்து ஏழு ஐந்து என்ற அசை அமைப்பை உடைய மூன்று அடிகளால் ஆனது ஹைக்கூ கவிதைகள். இது ஜப்பானிய மரபு வழி சார்ந்த கவிதை வடிவம். அங்கு ரெங்கா என்கின்ற ஒரு பழம்பாட்டு இருந்தது. அதுதான் கொஞ்சம் குறுகியும் இறுகியும் பிறகு ஹைக்கூவாக மாற்றம் கண்டது. ஆனால் தமிழுக்கு கொண்டு வரும் பொழுது இந்த ஐந்து ஏழு ஐந்து என்ற பதினேழு அசைகளை நாம் கொண்டு வருவது கிடையாது. அதை மட்டும், அந்த மரபை மட்டும் விட்டுவிட்டு நாம் தமிழுக்கு கொண்டு வரும் பொழுது மற்ற அதனுடைய கூறுகளை எடுத்துக்கொள்கின்றோம். இந்த ஐந்து ஏழு ஐந்து என்ற அசை அமைப்பை நாம் விட்டு விடுகின்றோம். அடுத்து ஹைக்கூ பெரும்பாலும் பருவங்களின் மாற்றங்களை, அந்த மாற்றங்கள் மனித மனத்தில் ஏற்படுத்தும் பாதிப்புகளை சித்தரிக்கும். ஜப்பானிலே தெரியும், அங்கு நான்கு நாலு வகையான அந்த பருவ மாற்றங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த இயற்கை ஏற்படுகின்ற பாதிப்பை அவர்கள் விளக்கமாக கவிதைகளை பதிவு செய்கின்றார்கள். அடுத்து ஜென் தத்துவ பார்வையை கொண்டது ஹைக்கூ கவிதைகள். இதை கொஞ்சம் புரிந்து கொண்டால் தான் ஹைக்கூ படைப்பிலே ஈடுபட முடியும். அது என்ன ஜென் தத்துவ பார்வை? மிக சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், மனிதன் தன் மிக உயர்ந்த படைப்பு என்ற நிலையில கீழே இறங்கி வந்து மற்ற உயிர்களை சக உயிரியாக காணுகின்ற ஒரு மனநிலையை பெறும் பொழுது தவளை, பல்லி, நத்தை, வண்ணத்து பூச்சி யாவுமே அவனுக்கு அதனுடைய அசைவுகள், அதனுடைய செயல்பாடுகள் வந்து பூதாகரமாக தெரியும், மிக பெரிதாக தெரியும். அதனால் தான் இந்த ஹைக்கூ கவிதையிலே அத்தகைய உயிர் உயிரினங்களை அதிகமாக பார்க்க முடிகிறது. அடுத்து ஹைக்கூ கவிஞன் வாசகரின் தன்னை போலவே பக்குவம் உடையவனாக மதிக்கிறான். அவனையும் தன் கவிதை உணர்வு அனுபவத்தில் பங்கு கொள்ளச் செய்கிறான். ஹைக்கூ கவிதையை பார்க்கும்போது ஏதோ ஒரு முழுமையில்லாத படைப்பு போல் தோன்றும். படைப்பாளி பாதியை தருகின்றான், படிப்பாளி அதை படித்து புரிந்து கொண்டு அது அந்த கவிதையினுடைய உணர்வை எட்டி பிடிக்கின்றான். ஆக முழுமையாக தெரியாத ஹைக்கூ கவிதைகள் அத்தகைய ஒரு அந்த உணர்வுள்ளவனாக கவிதன் பார்க்கின்றான். அடுத்து ஹைக்கூவினுடைய மொழி அமைப்பு தந்தியை போன்றது. தந்தி மொழி போல மிகச் சுருக்கமாக இருக்கும். மிக சுருக்கமாக கருத்துக்களை சொல்ல வேண்டும். மிக நீண்ட வரிகளை அதிகமாக சொல்ல முடியாது. இது ஒரு முக்கியமான மரபாக இருக்காது. அதிகமான சொற்களை பெய்து இங்கு எழுத முடியாது. அடுத்து ஹைக்கூவின் அழகும் ஆற்றலும் அதன் ஈற்றடியில் இருக்கிறது. அது ஒரு திடீர் வெளிப்பாட்டை, உணர்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தி முழு கவிதை மீதும் வெளிச்சம் பாய்ச்சும். மாதிரிக்கு ஒரு ஒன்று சொல்லலாம். வழியெல்லாம் குப்பைகள் குப்பை தொட்டியில், வழியெல்லாம் குப்பைகள் குப்பை தொட்டியில் குழந்தை. ஆக அந்த முழு கவிதையினுடைய அந்த பீச்சை நாம் வந்து அந்த கடைசி வழியில் தான் பார்க்க முடியும். அடுத்த ஹைக்கூ கவிதைக்கு தலைப்பு தேவையில்லை. பழமொழி, விடுகதை, புதிர் இவை யாவும் ஹைக்கூ ஆகாது. தமிழகத்திலும் பிற நாடுகளிலும் பார்க்கின்ற ஹைக்கூக்களை பார்க்க, குறிப்பாக தமிழில் எழுதப்பட்ட ஹைக்கூக்களை பார்க்கும் பொழுது அது விடுகதையாகவும் பழமொழியாகவுமே கவிதைகள் அமை, அதாவது புதிராகவும் கவிதைகள் அமைந்து விடுகின்றன. ஹைக்கூனுடைய அந்த ஆழமான அந்த தன்மையை பார்க்க முடியவில்லை. ஹைக்கூவில் வெளிப்படையான உணர்ச்சி வெளிப்பாடு கூடாது.